என்ன கல்யாணி, வர வர உன்னைய கவனிக்க முடியலன்ட்டு நினைக்கிறியோ? என்னடா இவ்வளோ கொஞ்ச நாள் ஆச்சா நம்ம பக்கம் வந்துன்ட்டு. என்ன செய்ய, முன்னாடி உன்னைய தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ அப்படி இல்லைல்ல, வீட்டில் வேலை சொல்லி நிறைய இருக்குது, ஆள் வேற என்னைக்கு பெருகிருச்சு. அதான் உன்னைய பார்க்க முடியல, சரியா கவனிக்க முடியல. இன்னைக்கு நல்லா கவனிச்சிருவோன்னே. குளிப்பாட்டி உனக்கு பொட்டு வச்சு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சரி பண்ணி தந்துடுதேன். என்ன, உனக்கு பிடிச்ச தவிடு பருத்தி கொட்டையெல்லாம் கலந்து வச்சிருக்கேன், சாப்பிடு. என்ன, இந்தா கழனி தண்ணி எடுத்துட்டு வாரேன். புதுசா துளசின்ட்டு வந்திருக்கா. மாரியண்ணன் இருக்கான்ல, மாரியண்ணனோட பொண்டாட்டி, உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவா. என்ன, நான் இல்லாத நேரம் தண்ணி எல்லாம் வப்பா. அவளை உதச்சி கிதச்சு எதுவும் போட்டுறாத. என்ன? சரி இரி, புல் எடுத்துட்டு வாரேன். என்ன, புல்லு கட்டை எடுத்துட்டு வாரேன். உனக்கு அதானே பிடிக்கும். எத்தனை வகை வகையா வச்சாலும் புல்லுதையா விரும்பி சாப்பிடுவ நீ. அவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை, எது வச்சாலும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. உனக்கு அப்படி இல்லை, புல்லு தினமும் பசுமையா இருந்தாதான் சாப்பிடுவ. <laughs> இதை எடுத்துட்டு வரேன். என்ன? அட பூமாரி காலேஜ் போயிட்டு வந்துட்டா போல இருக்குதே. இந்த மாடெல்லாம் கொண்டு குளிப்பாட்ட சொல்லணும். முத மாடை குளிப்பாட்டி 2-3 நாள் ஆச்சு. முன்னாடி நிலமும் குளிப்பாட்டுவோம். இப்போ அதுக்குள்ள நேரம் இருக்குதா என்ன? நமக்கு வீட்டு சொல்லியே சரியா இருக்குது. இதில் மாட்டு தொழுவத்தை எங்க கவனிக்க முடியுது? பூமாரி தான் கூப்பிடணும். ஏ பூமாரி!
ஏய் என்ன கல்யாணி, சாப்பிடாம எங்கிட்டே விரச வச்சு பார்த்துட்டு இருக்க? என்ன புல்லுக்கிட்டு இருந்தாலும் திம்பியாக்கும். கீழே வச்சிருக்கிறதெல்லாம் சாப்பிட தானே, சாப்பிடு. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுதாங்க இல்ல, உனக்கு மட்டும் என்ன? புல்லு இருந்தாதான் அவங்க தொண்டையில இறங்குமாக்கும். ஓஹோ, உன் ஃப்ரெண்டு காலையில நான் கூட்டிட்டு போய் வித்தம்ல, அதனால முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கியாக்கும். ஏய், அவனை வித்துட்டேன், உன்னையெல்லாம் விற்க மாட்டேன். என்ன கவலைப்படாத, சாப்பிட்டு சாப்பிடு.
என்னய்யா கல்யாணத்தை என்ன பேசிட்டு இருக்க? <laughs> அது பாரேன், திமிருக்குன்னு குறவு இல்லை. புல்லை தவிர எதுவும் திங்க மாட்டேன்ட்டு நிக்குது. எல்லாம் வித விதமா வச்சாலும் அவங்களுக்கு இந்த புல்லுக்கிட்டு கேக்குது. என்னத்த சொல்ல, மாட்டுக்கே இப்படி இருக்குது.
எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம் செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க பாருங்க. அது புல்லு தான் சாப்பிடும் மொத, அதுக்கப்புறம் தான் மீதி உள்ளது சாப்பிடும். மொத மொத புல்லு இருந்தாதான் மத்தது திங்கும்.
சரியா போட்டு, பாவம்ல, சின்னதுல இருந்தே நம்ம வீட்டுல வளருது. என்ன கொஞ்சம் செல்லம் கொடுத்துட்டேன். மத்ததெல்லாம் அப்படி இல்லையா, எது வச்சாலும் சாப்பிட்டுருது. இது மொத மொத புல்லு தின்னுட்டு அதுக்கப்புறம் தான் மத்தது திங்கும். <laughs> சரி சாப்பிட்டுட்டு போட்டு.
அம்மா, கல்யாணத்தை ஒட்டி ஒருத்தர்கள்ட்ட வட்டிக்கு வாங்கியிருந்தோம்ல 50,000 ரூபா தொட்டு, அவருக்கு இன்னைக்கு வட்டி கொடுக்கணும். உங்கள்கிட்ட ஏதாவது துட்டு ஏதாவது இருக்குதா? என்கிட்ட எதுவும் இல்லை. அண்ணன்ட்ட கேட்கலான்ட்டா அவன் மறுவீடுக்கு கிளம்பிட்டு இருக்கான், கேட்டா நல்லா இருக்காது. உங்கள்கிட்ட ஏதாவது இருக்காமா?
என்கிட்ட அம்புட்டு துட்டு இல்லையா. 50,000 ரூபாய்க்கு 5000 ரூபா வட்டி கேட்டார்ல. என்ன 5000 ரூபா இருக்காதே, என்ன ஒரு 1000 ரூபா இருக்கும் அம்புட்டு தான். அதுவும் அன்னைக்கு ஒருத்தங்க பால் கொடுத்த துட்டு வச்சிருக்கேன், வேற இல்லையா. அதுக்கு என்ன மாறிட்ட கேட்க வேண்டியதுதானே? உன் அண்ணி குளிச்சுட்டு எதுவும் இருக்கிற கேட்க வேண்டியதுதானே? அவனுக்கு தெரியும்ல, அவனுக்கு தெரிஞ்சா நம்ம வாங்கணும்.
எப்படிம்மா கேட்க 5000 ரூபா? முன்னாடினா அண்ணன்ட்ட பட்டு பட்டுன்னு எதுவும் கேட்டுருவேன். இப்ப அப்படி இல்ல, கேட்க என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. அண்ணி கூடவே இருக்காங்களா, எதுவும் தப்பா எடுத்துக்க கூடாது இல்ல. ஒரு 5000 ரூபா காசு கூட இல்லாமையா இருக்காரு, நம்ம புருஷன்ட்ட கேட்கணும்னு எதுவும் நினைச்சிடக்கூடாத. அதான் ஒரு மாதிரியே இருக்கு. சரி முடிஞ்சா கேக்கேன், இல்லாட்டா அந்த பூ மாதிரிக்குள்ள ஒரு செயின் வச்சிருக்கீங்கல்ல, செயின் இல்லாட்டா மோதிரம் ஏதாவது இருந்தா கொடுங்க. பணையம் வச்சுனாலும் வட்டி காசு கொடுத்துருவோம். அடுத்த மாசம் வேணா ஏதாவது ரூபா ரெடி பண்ணி மொத்தத்தையும் கையில கொடுத்துருவோம். மாசம் மாசம் வட்டி துட்டு கொடுக்க முடியாது நமக்கு.
ஆமா சரவணா, நீ சொல்லவும் சரிதான். ஏதோ அவசரத்துக்கு வாங்கிட்டோம். மாசம் மாசம் என்ன பாருன்னு வந்துடும். வட்டியே கொடுத்து அழ முடியாதுல்ல. இங்க ஒரு குழு இருக்குன்னு சொன்னா மீனா பிள்ளைக்கு அம்மா, அவள்கிட்ட கேட்கேன். மொதல் ஏதோ 50,000 கொடுப்பாங்களாம், மாசம் மாசம் 2000 ரூபா வச்சு கட்டினா போதுமா அப்படின்ட்டு சொன்னா. நானும் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவள்கிட்ட கேட்டு பார்க்கேன் அப்படின்ட்டா கூட அந்த குழுல சேர்ந்தா கூட அந்த துட்டை வாங்கி அவர் கையில கொடுத்துக்கலாம்ல. அப்படி பார்த்தாலும் மாசம் 2000 ரூபா தானே, கெட்டிடலாம் நமக்கு. சரியா, அப்படி பண்ணுவோன்னு. சரவணா சொல்லுவேன்ட்டு தப்பா எதுவும் எடுத்துக்கிறாதானே அம்மாவை. மனசுல பட்டதை சொல்லுவேன். ஒரு 5000 ரூபா காசு கூட இல்லாம இருக்கியே, நாளைக்கு கல்யாணம் காட்சின்ட்டா என்ன பண்ணுவ சொல்லு? ஆம்பளைங்க ஒரு 5000 ரூபாயாவது தன்னை நம்பி வச்சிருக்க வேணாம். இப்படி இருந்தா எப்படி? வேலை பார்க்க தானே செய்த. டெய்லி இவ்வளோ துட்டை எடுத்து சேர்த்து பிறக்கி பேங்கில் எதுவும் போட்டு வைக்க கூடாது ஐயா. இந்தா அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, உனக்கும் நல்லபடியா சீக்கிரமே கல்யாணத்தை முடிக்கணும். துட்டு தான் தேவை இருக்குது. அதனால இப்படியெல்லாம் இருக்காத என்ன. டெய்லி நம்ம ஏதோ கடவுள் புண்ணியத்துல நம்ம வயல்ல இருந்து ஏதோ பணம் காசு வரதான் செய்யுது. அதை நாலு விதமா செலவழிக்காம ஒரு பேங்க் அக்கௌண்ட் எடுத்து அதில் போட்டு வை. இல்லையா உண்டியல் எடுத்து உண்டியலையா போட்டு சேர்த்து வையா. என்ன பணம்லாம் நம்ம யார்ட்டையும் கேட்க முடியாது. அண்ணன் நமக்காக எதுவும் உதவி செய்வான் தான், இல்லைன்ட்டு நான் சொல்லலை. இருந்தாலும் அவனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அவனுக்கே 1000 கதை இருக்கும், செலவு இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம சும்மா சும்மா கேட்கறது நல்லாவும் இருக்காது. என்ன சொல்லுதேன்ட்டு தப்பா எதுவும் எடுத்துக்காத. என்ன உனக்கும் நாளைக்கு கல்யாணம் ஆகும், பொண்டாட்டி பிள்ளைங்க வரும், துட்டு தேவைகள் இருக்கும். அதுக்கு தான் சொல்லுதேன். எனக்கு எதுவும் தர வேண்டாம் ஐயா, என் கதையை நான் பார்த்துக்கிடுவேன். உங்க உங்க கதையை நல்லபடியா பார்த்துக்கிட்டா சரியா. அந்த பிள்ளைகளை கண்கலங்காம பார்த்துக்கிடணும். அம்புட்டு தான் நமக்கு வேணும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, அதுக்கு என்ன, துட்டு தானே நம்ம சேர்க்கறது தானே. என்ன நம்ம கை ஒரு ஓட்ட கையா இருக்கு, சேர்க்க முடியல, அப்படி இப்படின்ட்டு போயிருது. <laughs> நீங்க சொல்றது நல்லதுக்கு தான் சொல்லுதீங்க. சரிம்மா, ஏதாவது அக்கௌண்ட் ஏதாவது தொடங்கி போட பாக்குதேன். என்ன பூ மாதிரி இருக்கா, பூமாரிக்கு பார்க்கணும்ல.
சரி சரவணா, மத்தியானத்துக்கு அப்புறம் கிளம்புன்னு. அண்ணி வீட்டுல மறுபடியும் எல்லாத்தையும் குடும்பத்தோட தான் கூப்பிட்டுருக்காங்க. நம்மளும் போகவே இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வீட்டுல. அதனால எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வந்துடுவோம். இந்த பூமாரி வந்துட்டா, அவங்க முத போட்டு ரெண்டாவது நம்ம கிளம்பி போவோம். என்ன?
சரிம்மா சரி, அப்போ ஒரு 3 மணி வாக்குல கிளம்புவோம். அவன் இப்ப போட்டு ரெண்டா நம்ம கிளம்பி போவோம். இந்த பூ மாதிரி வந்துட்டால நம்ம தானே ஒரு ஆட்டோ பிடிச்சாலும் போய்க்கலாம்.
என்ன துளசி, எங்கிட்டும் கிளம்பிங்களோ? என்னம்மா இந்த மத்திய நேரத்துக்கு போறிய? வெயில் தாண்டு போகலாம்ல? இல்ல பாட்டியம்மா, அம்மா வீட்டுல எனக்கு மறு வீடு, கல்யாணத்துக்கு அப்புறம் மறு வீடு நாங்க போகவே இல்லை இல்ல. அதான் மறு வீடு அன்னைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அதான் எல்லாரும் தான் போகணும். அத்தை தான் எங்க ரெண்டுத்தையும் முத போங்க, ரெண்டு அப்புறம் நாங்க வரோம்னு சொன்னாங்க. நீங்களும் வாங்க அத்தை கூட. சரி துளசி, நீ சொன்னதே போதும். நான் எங்கிட்டுமா போட்டு வரேன்? உடம்புக்கு முடிய மாட்டுக்கு முன்ன மாதிரியா. நல்ல சளி பிடிச்சி இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. நீங்க போயிட்டு வாங்க. என்ன அண்ணி இன்னைக்கே மறுவீடு? சரி சரி, போயிட்டு வாங்க. இன்னைக்கு வந்துருவீங்களா இல்ல 2-3 நாள் கழிச்சு தான் வருவீங்களா? வாங்க, இல்ல எல்லாரும் போறோம் சரியா? முத நானும் உங்க அண்ணனும் போறோம், ரெண்டாவது நீங்க எல்லாம் சேர்ந்து வாங்க. வராம இருக்க கூடாது பூமாரி, கண்டிப்பா வரணும்னு. நாங்களுமா? சரிங்க அண்ணி, சரி. அப்ப நீங்க முத போங்க, நாங்க ரெண்டாவது கிளம்பி வாரோம். ஆமா அண்ணன் எங்க? அண்ணன் கிளம்பிருச்சு தெரியல, நான் அப்பவே கிளம்பிட்டேன். உங்க அண்ணன் குளிச்சிட்டு இருந்தாரு, கிளம்புனாரா என்னன்னு தெரியல. சரி துளசி, சீக்கிரம் கிளம்பி போவாங்க, நேரம் ஆகுது இல்ல. ஒண்ணுல காலையில போகணும், இல்ல சாயந்தரம் போகணும். மணி 12க்கு மேல ஆயிருச்சு. இப்படியா போவாங்க வெயில் நேரத்துல? சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வாங்க. அப்பாட, அண்ணி எப்படியும் 2-3 நாள் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. மறுவீடுன்ட்டா ஒரு நாளாவது தங்க தான் சொல்லுவாங்க. நாளைக்கு எப்படியாவது கார்த்தி கூட வெளியே ஓடிடணும். அண்ணனும் இங்க இருக்க மாட்டாரு, கொஞ்சம் தைரியம் தான். சரவணனே எப்படியும் வயல்லத்தையும் இருப்பான், அதனால பயமே இல்லை. ஐ ஜாலி ஜாலி, நாளைக்கு கார்த்தி கூட ஓடிட வேண்டியது. சரிங்க நீ அப்பதான் சொன்ன மாதிரி ஏன் இப்படி நிக்கிறீங்க? போங்க, போய் கிளம்புங்க, நேரம் ஆகுதுல்ல. வெயிலுக்கு முன்னாடி போகணும், வெயிலும் வந்துருச்சு. போங்க, சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வாங்க. நாங்க தனியே வாரோம். சரி பூமாரி, போயிட்டு வரோம். அப்பத்தா போயிட்டு வரோம்.
துளசி.
ஆ என்னங்க மாமா, இதோ வரேன். ஹாய் அப்பு, என்ன உடம்புக்கு பரவாயில்லையா? சளி காய்ச்சல்லாம் சரியா போச்சா? என்னடி அப்பு கூப்பிட்டு ஒழுங்கா அப்பத்தான்ட்டு கூப்பிடு. நான் இன்னும் ஒண்ணு அப்பத்தான்லாம் கூப்பிட மாட்டேன், அப்புன்ட்டு தான் கூப்பிடுவேன். அவங்க இருக்காங்கல்ல அப்பத்தான்ட்டு அவங்க கூப்பிடட்டு, அப்புதான் கூப்பிடுவேன். நான் படிச்சிருக்கேன்ல, படிச்ச பிள்ளைன்ட்டு தெரிய வேணாம், அப்படி ஸ்டைல அப்புன்னு தான் கூப்பிடுவேன். என்ன அப்பு அப்பு. என்னடி காலேஜுக்கு போனாலும் போன, அது கேட்டா ஸ்டைலு இது கேட்டா ஸ்டைலுங்க, ஒண்ணும் வேணாங்க, போ சீக்கிரம் கிளம்பு. அவங்க போனதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. ஐயோ அன்னைக்கு ரூம்லதான் என்னோட சுடிதார்ல சால் கிடக்குது. சரி போய் சால் எடுத்துட்டு வாரேன். சரி அப்பு, நான் அப்புறமா பாக்குறேன், பாய்.
படிக்க போனாலும் போனா ஐ கொழுப்பு அளவில்லாம போச்சு. போ சீக்கிரம் போய் கிளம்பு. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் கிளம்ப தானே போறேன். அப்பதா சரி. அப்பு என்ன ட்ரெஸ் போட்டு போலாம்? சுடிதார் போட்டுட்டு போகவா, இல்ல பாவாடை சட்டை போட்டுட்டு போகவா, இல்ல சீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு போகவா? சொல்லு அப்பு. ஏடி அந்த வாடிய கட்டைய இலக்கமார் பிஞ்சு போகும். சுடிதாரம்ல சுடிதாரு, ஒழுங்கா அடக்கொடக்கமா பாவாடை தானியோ சாரியோ கட்டி பழகு. என்ன இதெல்லாம் என்ன துணிட்டு கட்டிட்டாலே இத? ஒரு சம்பந்தக்கார வீட்டுக்கு போறது நல்ல டீசெண்டா போண்டா. போ போ அப்பு, உனக்கு வேற வேலையே இல்ல. எந்த நேரமும் இந்த பழங்காலத்து கதையே பேசிக்கிட்டு இருப்ப. உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். அந்த ரெட் கலர் சுடிதார் போட்டு போலாமா, இல்ல அந்த ப்ளூ கலர் போடலாமா? சரி உள்ள போய் பாப்போம், எது பிடிச்சிருக்கோ அதை போடுவோம். உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. வர வர அந்த பூமாரிக்கு ரொம்ப கொழுப்பு கூடி போச்சு. மாறி வரட்டு, மாறி கொடுக்குற செல்லம் தான் இப்படி அலையுதா. சல்லல சரவணாட்ட சொல்லணும், அவன் தான் செவிலே நாலு கொடுப்பான், அப்பதான் அடங்கி இருப்பா.
என்ன துளசி இன்னும் காங்கல? துளசி வரட்டு, அவளை பயம் காட்டி ஆகணும் இன்னைக்கு. ஒளிஞ்சு நின்னு பயம் காட்டலாம். ஐயோ அந்த வர்றா, போய் ஒளிஞ்சுக்கலாம்.
என்ன மாமா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அவரை காங்கல. ஒருவேளை நம்ம நினைச்சிட்டே இருந்ததுனால கூப்பிட்ட மாதிரி தோணுச்சா? இல்லையே, கூப்பிட்டார. மாமா மாமா, என்ன இன்னுமா குளிச்சுட்டு வரல? அப்பதே குளிச்சுட்டு வந்திருப்பாரு. ஒருவேளை பாத்ரூம் வந்து நிக்காரா? இல்லையே, கூப்பிட்டாரு. பாத்ரூம் வந்து கூப்பிட மாட்டாரே. ஐயோ விளையாடுறாரா ஒருவேளை? நீங்களா? என்னங்க விளையாடிட்டு இருக்கீங்க? இன்னும் கிளம்பலையா?
இல்ல, என் செல்ல பொண்டாட்டிட்ட விளையாடணும்னு தோணுச்சு, அதான் பயந்தல்ல எப்படி போவோம்.
இல்ல இல்ல, எனக்கு தெரியும் நீங்க இப்படிதான் ஏதாவது பண்ணுவீங்கன்ட்டு. கிளம்புங்க, நேரம் ஆகுதுல.
நாடும் அழகே கண்ணல் கண்ணல் மொழி நீ பாடு குயிலே, கட்டுக்குள்ள நிற்காது தெரிந்த காலையை கட்டி விட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, கரைக்கும் கரைக்கும் கடந்த வெள்ளத்தை கட்டியதை கட்டி வைத்த பைங்கிளியே, என்னில் நீயடி
என்னங்க சார் இப்படியே பார்த்துட்டு இருந்தா போதுமா? நேரம் ஆகுதுல, சீக்கிரம் கிளம்புங்க மாமா. இனிய இப்ப நீங்க தூக்கவே இல்லை. அன்னைக்கு பால் கசி கூட அப்படியே தூக்கிட்டீங்க, எதிர்பார்க்கவே இல்லை நானு.
அதுக்கு என்ன, என் ஆசை பொண்டாட்டிய, என் அழகு பொண்டாட்டிய இப்பவுமே தூக்கிடுதே.
அண்ணா என்னண்ணே அன்னைக்கு கண்ணுல எதுவும் தூசி எதுவும் வந்துருச்சா என்ன?
ஆமா பூமாரி, சரியா சொல்லிட்டேன். அதான் கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னா அதான் ஊதிக்கிட்டு இருக்கேன். தூசி போகவே மாட்டுக்க, கண்ணெல்லாம் சிவந்துருச்சே. இப்ப போயிருச்சு பூமாரி. கண்ணுல தூசி விழுந்திருக்குனாலா அதான் சரி ஊதுனா போயிருன்னு சொல்லணும்ல அம்மா, அதான் ஊதிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ அப்படியா? தூசிக்குதான் இந்த பாடுபடுறியாக்கும். அதே தூசி விழுந்தா ஒரு துணியில தண்ணியை முக்கி கண்ணுல வச்சு எடுத்தா தூசி வந்துட போகுது. இதுக்கு போட்டு ஊதிக்கிட்டு கிடக்க. சரி அண்ணி, அன்னைக்கு என் சால் ஒண்ணுங்கிட்டு கிடந்துல, அது இருக்கான்ட்டு கேட்க தான் வந்தேன். என் சாலு கிடக்கான்ட்டு பாப்பீங்களா நீ? உன்னோட சாலா? ஆமா, ஒரு ப்ளூ கலர் ஷால் தானே, அந்த கபோர்ட்ல இருக்கு, எடுத்துக்க பூமாரி.
அண்ணே, இனி எதுவும் கண்ணுல தூசி எதுவும் அன்னைக்கு விழுந்துருச்சுன்னா என்ன கூப்பிடு. என்ன பாரு, அன்னைக்கு முகத்தை நீ ஊதி ஊதி முகத்துல உள்ள மேக்கப்பே அழிஞ்சிருச்சு.
சரி பூமாரி, இனி கண்டிப்பா உன்னையே கூப்பிடுதேனே. அப்பா நல்ல வேளை போயிட்டா, தப்பா எதுவும் இருக்க மாட்டல்ல.
எப்படி தூசி விழுந்திருக்கா? நல்லாதான் ஊதுறீங்க. போங்க மாமா, போய் கிளம்புங்க போங்க. நல்லா நான் சமாளிக்கீங்க.
என்ன செய்ய, சமாளிச்சுதானே ஆகணும். சரி இப்பவே வா, நீ ஆசைப்பட்ட நான் தூக்காம விட மாட்டேன்.
அட போங்க, நீங்க முத கிளம்புங்க. அடுத்தது அத்தை வந்தாலும் வருவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? காலில் அடிபட்டுருச்சுன்னா. போங்க மாமா, போய் கிளம்புங்க, நேரம் ஆகுதுல்ல. காலையிலே நல்லாதான் இருக்கு காமெடி.